உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவருடைய வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், விநாயக பெருமான் வீணை வாசிக்கும் காட்சியை நாம் பவானியில் காணலாம். அன்பர்கள் மனதிலே இதை நிலைநிறுத்தி தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர எத்துணை விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் அவைகள் உங்கள் வாழ்க்கையை விட்டு மறைந்துவிடும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 5/12/2024, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் கார்த்திகை 20வது நாள், சுப முகூர்த்த தினம், சதுர்த்தி விரதம், வர சதுர்த்தி திருவோண விரதம், மிலட்டூர் விநாயகர் பவனி, திருப்பரங்குன்றம் முருகன் விழா தொடக்கம், தேரெழுந்தூர் ஞான சம்பந்தர் புறப்பாடு, ஜெயலலிதா நினைவு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, பிறகு 12:15 1:15 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, திதி சதுர்த்தி மதியம் 12:24 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திராடம் மாலை 5:27 வரை, யோகம் சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மிருக சீரிடம் திருவாதிரை, சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் இருக்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற இந்த அற்புதமான பகுதியில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், செய்வினை தோஷம் போக வழிபாடுகள். செய்வினை காரணமாக தொழில் நஷ்டம், வறுமை, பிள்ளைகள் கல்வியிலே மந்தம், கடன் தொல்லை போன்றவை ஏற்படலாம். செய்வினை பாதிப்புக்கு குலதெய்வ குற்றமும் ஒரு காரணமாய் இருக்கிறது. செல்வம் வரும்பொழுது குலதெய்வத்தை மறந்து விடுவதே இதற்கு காரணமாய் இருக்கிறது. எனவே குடும்பத்தோடு குலதெய்வத்தை 3 பௌர்ணமிகள் நேரில் சென்று வழிபட்டு வந்தார் ஒருவருடைய செய்த செய்வினை உங்களை பாதிக்காது. அல்லது இந்த எளிமையான பரிகாரம் குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு நீங்கள் கடைபிடிக்கலாம். அவ்வாறு கடைபிடிப்பதன் மூலம் செய்வினை தோஷம் உங்களை விட்டு அகலும், உங்களை எந்த பாதிப்புக்கும் உட்படுத்தாது. அது என்னவென்றால், ஒரு சனிக்கிழமையிலே உங்கள் பகுதியிலே அமைந்துள்ள சிவன் கோயிலுக்கு சென்று அங்கு உள்ள நவகிரகங்களுக்கு தேங்காய் 9, நாட்டு வாழைப்பழம் 18, கொட்டைப்பாக்கு 18, வெற்றிலை 18, கதம்ப பூ 9 முழம் பூஜை பொருட்களை கொண்டு வழிபாடு செய்தார் உங்களுக்கு கெடுதல் செய்து வைக்கப்பட்ட செய்வினை நீங்கும், செய்வினை தோஷத்தை விரட்டும் இன்னொரு பரிகாரமும் இருக்கிறது. முதலிலே குலதெய்வத்திற்கு காணிக்கை எடுத்து வைக்கவும். 27 எலுமிச்சம்பழம் எடுத்து அதனை சாறு பிழிந்து ஒரு பாத்திரத்தில் எடுக்க வேண்டும். சாரோடு தேவையான அளவு தண்ணீர் கலந்து வைத்துக் கொள்ளலாம். பிழியப்பட்ட சாறை உங்கள் வீட்டை சுற்றியும் வியாபாரத்தின் இடத்தை சுற்றியும் வெளிப்புறமாய் ஊற்றுங்கள். சாறு பிழியப்பட்ட எலுமிச்சை தோள்களை உங்கள் வீட்டுக்கு முன்பு வைத்து அதனோடு 27 அரசங்குச்சிகளை சேர்த்து எரிக்க வேண்டும். அது சாம்பலான பின் அந்த சாம்பலை உங்கள் வியாபார ஸ்தலம், உங்கள் வீட்டிலே உள்ள முக்கிய இடங்களில் தூவி விடுங்கள். செய்வினை பறந்தோடிடும். யோக நரசிம்மரின் படத்தை வைத்து வீட்டில் தினமும் காலையில் நீராடிய பின்பு 12 முறை வலம் வந்து வணங்கி வாருங்கள். செய்வினை தோஷம் இருந்தால் யோக நரசிம்மரின் சக்தியால் அது முறிந்துவிடும். அன்பர்கள், இந்த எளிமையான பரிகாரத்தில் எது உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கிறதோ அதை கடைபிடித்து இந்த செய்வினை தோஷத்தில் இருந்து விலகி இன்பமாக நீங்கள் வாழலாம் என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிவிக்க நான் கடமைப்படுகிறேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஒன்பதாவது பாவம் தந்தை பாகம், பிதுர்ஸ்தானம், பாக்கியஸ்தானம் என்பதை நாம் பார்த்து வருகின்றோம். கடந்த பதிவிலே ஒன்பதாம் அதிபர் ஒன்றில் நின்றால் என்ன பயன், இரண்டில் நின்றால் என்ன பயன், மூன்றில் நின்றால் என்ன பயன், நான்காவது இடத்திலே நின்றால் என்ன பயன், ஐந்தாவது இடத்திலே நின்றால் என்ன பயன் என்பதையெல்லாம் பார்த்தோம். இன்றைய தினம் 6, 7, 8, 9வது அந்த இடத்திலே நின்றால் என்னென்ன பலன் என்பதை பார்க்க இருக்கிறோம். ஆறாவது இடத்திலே ஒன்பதாம் அதிபதி என்ற சொல்லப்படுபவர்கள் நின்றார். தந்தை நோயாளியாக இருப்பார். ஜாதகர் அவருக்காகவே நிறைய செலவு செய்வார். தந்தையால் கடன் ஏற்படும். தந்தையுடைய கடனை மகன் அடைக்க முடியாமல் திண்டாடுவார். தந்தையே பகையாவார். பூர்வீக சொத்து கிடையாது. கோர்ட்டுக்கு செல்ல வேண்டியது இருக்கும். ஆனால் எந்த பலனும் கிடைக்காது. ஜாதகருடைய பணம் விரயம். பரிகாரம் அவசியம். ஏழில் ஒன்பதாம் அதிபர் நின்றார். ஜாதகரின் தகப்பனார் வெளிநாட்டில் வசிப்பார். தந்தை சீரும் சிறப்புமாய் வெளிநாட்டில் இருப்பார். ஜாதகர் அடிக்கடி வெளிநாடு செல்வார். ஏழாம் அதிபர் ஒன்பதில் நின்றாலும் ஒன்பதாம் அதிபர் ஏழில் நின்றாலும் சொத்து சுகம் அனைத்தும் மனைவிக்கு சேரும். பணக்கார இடத்திலே இருந்து மனைவி வருவார். அஷ்ட ஐஸ்வர்யம் அவர்களுக்கு உண்டு. மனைவி வழியிலே பதவி புகழ் ஐஸ்வர்யம் இவர்களுக்கு உண்டு. மனைவி வழியிலே பதவி புகழ் ஐஸ்வர்யம் என்பதெல்லாம் இவர்களுக்கு கிடைக்கும். மனைவி வழியிலே பதவி புகழ் அந்தஸ்து என அனைத்தும் உண்டு. சித்தர்களின் ஆசியும் மகான்களின் ஆசியும் இவருக்கு இருக்கும். எட்டாவது இடத்திலே ஒன்பதாம் அதிபர் நின்றார். நல்லது அல்ல. தகப்பனாரின் ஜாதகர் ஆறாவது வயதிலே மரணம் அடைந்து விடுவார். உயிருடன் இருக்க பிரயோஜனம் இல்லை. தந்தை சொத்துக்கள் எதுவும் ஜாதகருக்கு கிடைக்காது. மற்றவர்களுக்கு ஜாதகர் தந்தை சொத்தை கொடுக்காமல் ஏமாற்றி விடுவார். பக்தியும் குறையும், நாத்திகவாதியாக மாறுவீர். மொத்தத்தில் ஜாதகர் இளிச்சவாயன் என்று மற்றவர்கள் நினைக்கும்படி வாழ்க்கை அமையும். ஒன்பதாம் அதிபர் ஒன்பதிலே நிற்க சிறப்பு. தந்தை வெகு சிறப்பாக இருப்பார். தந்தை நீண்ட ஆயுளுடன் இருப்பார். ஜாதகர் வாழ்க்கையிலே முன்னேற எல்லா வழிகளும் தந்தை செய்து தருவார். ஜாதகர் பெரிய இடத்து பிள்ளை என்று பெயர் வாங்குவார். உறவினர்கள் நண்பர்கள் என்று பெரிய பட்டாளமே இவருக்கு உதவியாக இருக்கும். வெளிநாடு செல்ல வாய்ப்பு உண்டு. தர்மம் செய்வதில் மிகுந்த ஈடுபாடு இருக்கும். ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு காட்டுவீர். தீர்த்த யாத்திரை அடிக்கடி மேற்கொள்வீர். பதவி புகழ் அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும். ஆனால் சூரியன் ஒன்பதாம் அதிபராக ஒன்பதிலே நின்றார். பலன்கள் நடக்காது, கெடுபலன்களே நடக்கும் என்பதை நீங்கள் மனதிலே நினைத்து பலன்களை சொல்ல வேண்டும். நான் நாளை தினத்திலே ஒன்பதாம் அதிபர் 10இல் நின்றால் அல்லது 11இல் நின்றால் அல்லது 12இல் நின்றால் என்னென்ன பலன் என்பதை நாளைய தினம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே வருகின்ற 15ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 15ஆம் தேதி சூரியன் விருச்சகத்தில் இருந்து தனுசுக்கு மாறுகிறார். அவருடைய இந்த பெயர்ச்சியால் 3 ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்ட கதவு திறக்கப் போகிறது. வேத ஜோதிடத்தில் கிரகங்களின் தலைவனாய் கருதப்படுபவர் சூரியன். இந்த சூரியன் மாதம் ஒரு முறை ராசியை மாற்றுவார். அப்படி மாற்றும் பொழுது அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். மேலும் சூரியன் ஒவ்வொரு முறையும் ராசியை மாற்றும் பொழுது tamil மாதங்கள் பிறக்கின்றன. அந்த வகையிலே தற்பொழுது விருச்சக ராசியிலே பயணித்து வருகின்ற சூரியன் டிசம்பர் மாதத்திலே 15ஆம் தேதி சூரியன் தனுசுக்கு செல்ல உள்ளார். dhanusu ராசியின் அதிபதி குரு பகவான். சூரியன் குரு பகவான் ராசிக்கு செல்வதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்கள் சூரியன் மற்றும் குருவின் ஆசீர்வாதத்தால் அனைத்து துறைகளிலும் நல்ல வெற்றியை பெறுவார்கள். முக்கியமாக சூரியன் dhanusu ராசிக்கு செல்லும் பொழுது tamil மாதம் மார்கழி மாதம் பிறக்க உள்ளது. இந்த மார்கழி மாதம் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாய் இருக்க போகிறது. இப்பொழுது dhanusu ராசிக்கு செல்லும் சூரியனால் மார்கழி மாதம் எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாய் இருக்க போகிறது என்பதை காண்போம். mesham. மேஷ ராசிக்காரர்களுக்கு 9வது வீட்டிலே சூரியன் செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவார்கள். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் வெற்றிகரமாய் முடியும். ஆன்மீக நாட்டத்தில் அதிகம் ஆன்மீகம் நாட்டம் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக சிறப்பான பலன்களை பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கு எதிர்பாராத அளவிலே லாபம் கிடைக்கும். நிதி நிலை உயரும். நிறைய பணத்தை சேமிக்க முடியும். காதல் வாழ்க்கை இனிமையாய் இருக்கும். வாழ்க்கை துணையுடன் இனிமையான நேரத்தை செலவிடும் வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தது viruchagam. விருச்சக ராசிக்காரர்களுக்கு இரண்டாவது வீட்டிலே சூரியன் செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் தொழில் தொடர்பான பல பயணங்களை மேற்கொள்ள நேரிடும். பணி இடத்தில் உங்கள் வேலை வெற்றிகரமாய் முடியும். உங்களின் கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். நிதி நிலை நன்றாக இருக்கும். செல்வத்தை குவிப்பீர்கள். ஆரோக்கியமாக சிறப்பாக இருக்கும். அடுத்தது dhanusu. dhanusu ராசியின் முதல் வீட்டிற்கு சூரியன் செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைப்பதால் ஒவ்வொரு வேலையிலும் வெற்றி கிடைக்கும். உடன் வேலை செய்பவர்கள் முழு ஆதரவு கிடைக்கும். நிதி நிலை நன்றாக இருக்கும். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். நிறைய பணத்தை சேமிக்க முடியும். புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப்படும். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாய் இருக்கும். தம்பதிகளிடையே பிணைப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் டிசம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது அனைத்து ராசிக்காரர்களுக்கும். அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல், ஜோதிட ஆலோசனையை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் 6 அற்புதமான பயன்பாடு உள்ள பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அன்பர்கள் பயனடைகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. அதை நீங்கள் கேட்டு அதனுடைய உண்மையை புரிந்து கொண்டு நன்மையை தெரிந்து கொண்டு உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் அன்பு, எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க முருகபிரானை வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்து அடுத்த பகுதி கடைசி பகுதி, அந்த பகுதி 6வது பகுதி. அதிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும், தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தினின் தேவையை நிறைவேற்றுவதற்காக செலவு செய்வீர்கள். திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையும். அலுவலகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடியே இருக்கும். முருகபெருமானை வழிபடுவதன் மூலம் முயற்சிகளிலே வெற்றியை காணலாம். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும், தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக செலவு செய்வீர்கள். திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையும். அலுவலகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடியே இருக்கும். முருக பெருமானை வழிபடுவதன் மூலம் முயற்சிகளில் வெற்றியை காணலாம். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்க வாய்ப்பு உண்டு. மாலையிலே உறவினர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்த வேண்டிய உதவிகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அம்பிகையினுடைய வழிபாடு சிறப்பான பலன்களை தரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும்.
உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்க வாய்ப்பு உண்டு. மாலையிலே உறவினர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்த வேண்டிய உதவிகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அம்பிகையின் வழிபாடு சிறப்பான பலன்களை தரும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்துவதற்கு மட்டுப்படுத்துவதற்கு திருப்பதி வேங்கடநாதனை அவர்கள் வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணை கட்டுப்படும் மட்டுப்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார்கள். குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பம் நீங்கும். அரை குறையாய் நின்ற வேலைகள் முடியும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பார். மகிழ்ச்சியாக இருக்கின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பம் நீங்கும். அரைகுறையாய் நின்ற வேலைகள் முடியும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தார். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பார். மகிழ்ச்சியுடன் இருக்கின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செயல்களில் திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல கடன்கள் விஷயத்தில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு தந்தை வழி உறவினர்கள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக. வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபடுவது நலம் சேர்க்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செயல்களிலே திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல் கடன்கள் விஷயத்திலும் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு தந்தை வழி உறவினர்கள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபடுவது நலம் சேர்க்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையில் நண்பர்களை தொடர்பு கொண்டு பேசுவது உங்களை உற்சாகப்படுத்தும். புதிய நண்பர்கள் அறிமுகம் கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளை எதிர்பார்த்த உதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் பைரவரை வழிபாடு செய்வது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார்.
அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையிலே நண்பர்களை தொடர்பு கொண்டு பேசுவது உங்களை உற்சாகப்படுத்தும். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளின் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் பைரவரை வழிபாடு செய்வது நன்று. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். பணவரவு திருப்தி தரும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார். புது அத்தியாயம் தொடங்குகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணவரவு திருப்தி தரும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். திறமைகள் வெளிப்படும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். அனுஜ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ பக்தியால் திறமைகள் வெளிப்படுகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அரசால் அனுகூலம் உண்டு. புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்து ஆதரவு பெறும். திடீர் யோகம் கிட்டும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமையால் உடல் அசதி, மனசோர்வு வந்து நீங்கும். தேவையற்ற வீண் அலைச்சல் அதிகரிக்கும். சிலர் உங்களை தாழ்த்தி பேசினாலும் அதற்காக கலங்காதீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் பணிபோர் வந்து நீங்கும். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் உடல் அசதி, மனசோர்வு வந்து நீங்கும். தேவையற்ற வீண் அலைச்சல் அதிகரிக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களை தாழ்த்தி பேசினாலும் அதற்காக கலங்காதீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய பணிபோர் வந்து நீங்கும். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை அவ்வப்போது தவிர்ப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பு இன்மையால் லாபம் குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். தர்ம சங்கடமான சூழ்நிலையை அவ்வப்போது தவிர்ப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பு இன்மையால் லாபம் குறையும்.
புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். பழைய கடனை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய மோதல்கள் வேண்டாமே. விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விடாவிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். பழைய கடன்களை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளும் மோதல்கள் வேண்டாமே. விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.